அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இப்போ வந்து நம்ம வந்து வெஜிடபிள் குருமா செய்யலாம். சப்பாத்திக்கு, பூரிக்கு, ரொட்டிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகுங்க. என்னென்ன காய்ன்னு பார்த்தோம்னா, இந்த பாருங்கள், கேரட்டு ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு, தக்காளி, பீன்ஸு, அப்புறம் வெங்காயம் பாருங்கள், அது வெட்டி தாளிக்கணும். பச்சை மிளகாலாம் வச்சுருக்கேன். இது வந்து அரைக்கிறதுக்கு சாமாங்க. தேங்காய் நாலு கீற்று வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். முந்திரி வந்து நாலஞ்சு பீஸ் வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம மிக்சியில் நல்லா மையாக அரைச்சிக்கிட்டுருவோம். இப்போ சட்டியில் எண்ணெய் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பாருங்கள், பட்டை கிராம்பு ஏலக்காய் வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். பல்லாரி வெங்காயம் அரைச்சி வச்சிருச்சு, அதை போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ வந்து அரைஞ்சி வச்ச வெஜிடபிளாக அதில் போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். காலை டிஃபனுக்கு ஒன்றுமே இல்லைன்னு நினச்சிருக்கீங்களா? இதே மாதிரி செஞ்சு பார்க்கலுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். காலை டிஃபனுக்கு இல்லை நைட்டுக்கும் வச்சுக்கலாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு வெஜிடபிள் குருமா. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்குவோம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள் காரம் தேவைப்பட்டால் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி ஊற்றிக்குவோம், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். பச்சை மிளகா கிள்ளி போட்டுடலாம். கொத்தமல்லி தூள் பாருங்கள், ரெண்டு மேசை கண்டி போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். இப்போ அவ்வளோதாங்க. இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுவோம் மூடி போட்டு. வெஜிடபிள்லாம் வேகணும்ல, அதனால் மூடி போட்டு பத்து நிமிஷம் வேகட்டும். அதுக்கு பிறகு நம்ம தேங்காய் ஊற்றலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள்.
இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காவை அரைச்சி வந்துருக்கோம்ல, பொட்டுக்கடலை முந்திரி பருப்புலாம் அதெல்லாம் அதை ஊற்றிடலாம். தேங்காய் ஊற்றி ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, சும்மா ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வந்துருச்சு, கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ கொத்தமல்லி தூவிட்டு மல்லி இலை தூவிட்டுலாம், தூவிட்டு இறக்கிடலாம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.